புதிய காசா திட்டத்தால் இஸ்ரேல் பிரதமருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்து, இடம்பெற்ற இடம் கண்டுபிடிப்பு, மீட்பு பணிகள் தீவிரம். அமெரிக்காவில் திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. தீவிரமடையும் போர், ரஷ்யா உக்ரைன் மீது நவீன ஏவுகணை தாக்குதல். ஈரான் ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது இறந்தால் அடுத்து என்ன நடக்கும்? துருக்கியை அடுத்து ரஷ்யாவும் ஈரான் ஜனாதிபதி தொடர்பில் நடவடிக்கைகள் தீவிரம். ஆப்கானிஸ்தானில் மழை வெள்ளத்தால் முன்னூற்றி எழுபது பேர் பலி, ஆயிரத்தி அறுநூறு பேர் காயம். உரிமையாளரை திடீரென சீண்டிய சிறுத்தை, இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தீவிரமடையும் போர், ரஷ்யா உக்ரைன் மீது நவீன ஏவுகணை தாக்குதல். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் உள்ள கிரீமியா, பெல்கொரோட் மற்றும் கிராஸ்னோடர் ஆகிய பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் இராணுவம் நவீன ஏவுகணைகளை வீசியும் ஆளில்லா விமானங்கள் அனுப்பியும் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது ரஷ்யாவின் வான்பரப்பினுள் ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைன் இராணுவ தளவாடங்களை ரஷ்யாவின் இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஒன்பது ஏவுகணைகள், அறுபத்தி ஒரு ஆளில்லா விமானங்களை ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு தளவாடங்கள் வானில் இடைமறித்து தகர்த்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளின் இராணுவமும் தாக்குதலை அதிகரித்து வருவதால் போர் தீவிரமடைந்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியை அடுத்து ரஷ்யாவும் ஈரான் ஜனாதிபதி தொடர்பில் நடவடிக்கைகள் தீவிரம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து தேவையான அனைத்து உதவிகளும் முன்னெடுக்க தயாராக இருப்பதாக துருக்கி அறிவித்திருந்தது. தற்போது ரஷ்யாவும் உதவ முன்வந்திருக்கின்றது. ஈரானிய ஜனாதிபதி தொடர்பில் தகவல் வெளியானதும் தமக்கு துக்கத்தை ஏற்படுத்தியதாக துருக்கியின் ஏர்டோகன் தகவல் வெளியிட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் ஈரானிய அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் தேவையான உதவிகள் அனைத்தையும் முன்னெடுக்க துருக்கி தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி ஏர்டோகன் தெரிவித்துள்ளார். இதனிடையே கடும் மூடு பனியால் சூழப்பட்ட மலைப்பகுதியில் தீவிர தேடுதல் நடவடிக்கையை ஈரானிய மீட்புக் குழுக்கள் முன்னெடுத்து வருகின்றன. அறுபத்தி மூன்று வயதான ரைசி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் பயணித்த ஹெலிகாப்டரை விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இந்த நிலையில் தங்களின் தேடுதல் நடவடிக்கைகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை துருக்கியிடம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. துருக்கி அரசாங்கம் இரவு நேரத்தில் பணியாற்றக்கூடிய நிபுணர்கள் குழு ஒன்றை உடனடியாக அனுப்பி வைத்துள்ளது. அது மாத்திரமன்றி முப்பத்தி இரண்டு பேர்கள் கொண்ட சிறப்பு நிபுணர்கள் குழு ஒன்றையும் துருக்கி களமிறக்கியுள்ளது. ஏற்கனவே அஜர்பைஜான், ஈராக், சவுதி அரேபியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் ஈரானுக்கு தங்கள் உதவியை வழங்க முன்வந்துள்ளன. தற்போது ரஷ்யாவும் தேடுதல் நடவடிக்கையில் களமிறங்க ஆயத்தமாக உள்ளதாகவும் ஈரானின் பதிலுக்கு காத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே ஈரான் முழுவதும் மக்கள் ஜனாதிபதி ரைசி தொடர்பில் சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டுள்ளனர். உரிமையாளரை திடீரென சீண்டிய சிறுத்தை, இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
பாகிஸ்தானில் நௌமன் ஹாசன் என்பவர் வீடுகளில் ஏராளமான விலங்குகளை வளர்த்து அவற்றுடன் விளையாடுவது போன்று எடுத்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு பிரபலமடைந்துள்ளார். இவர் தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட புதிய வீடியோ ஒன்றில் அவர் வீட்டில் செல்லமாக வளர்த்து வரும் சிறுத்தை திடீரென அவரை சீண்டிய வீடியோ இன்ஸ்டாகிராமில் வைரலாகி வருகின்றது. புதிய காசா திட்டத்தால் இஸ்ரேல் பிரதமருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். புதிய காசா திட்டத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் மறுத்தால் அமைச்சரவையிலிருந்து விலக இருப்பதாக அமைச்சர் ஒருவர் இஸ்ரேல் பிரதமருக்கு மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலில் போர் தொடர்பில் உருவாக்கப்பட்ட அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள பென்னி கான்ஸ் என்பவரை தற்பொழுது பதவி விலக இருப்பதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், ஒப்புக்கொள்ளப்பட்ட புதிய காசா திட்டத்தை பெஞ்சமின் நெத்தனியாகு ஏற்க மறுத்தால் தமது கட்சி ஆதரவை கட்டாயம் திரும்ப பெறும். போருக்கு பிந்தைய காசா பிரதேசத்தின் நிர்வாகத்துக்கான திட்டம் ஜூன் எட்டாம் தேதிக்குள் ஒருங்கிணைக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படாவிட்டால் அவரது எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை கட்சி கூட்டணி அரசாங்கத்திலிருந்து விலகிவிடும். ஒரு தசாப்தத்துக்கு முந்தைய நெத்தனியாகு சரியானதை செய்திருப்பார். இன்று நீங்கள் சரியான மற்றும் தேச நலனுக்கான காரியத்தை செய்ய தயாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இவர் வெளியேற நேர்ந்தால் கடும்போக்கு அரசியல்வாதிகளால் பிரதமர் நெத்தனியாகு உரிய முடிவை எடுக்க முடியாமல் போகும் என்ற அச்சமும் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. அமெரிக்காவின் ஓஹியோ மாகாண தலைநகர் கொலம்பஸில் உள்ள வெயின்லேண்ட் பூங்கா அருகே திடீரென்று மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதோடு அவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் Malachi B Dondro Bullock, Garcia Dixon Junior ஆகியோர் பலியாகியுள்ளதாக தெரியவந்திருக்கின்றது. இந்த நிலையில் காயமடைந்தவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதோடு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் கூறும்பொழுது, சந்தேக நபர்கள் யாரும் உடனடியாக அடையாளம் காணப்படவில்லை. துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கான காரணம் தெரியவரவில்லை. சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தியின் வெப்ப மூலத்தை கண்டறிந்த துருக்கி ஆளில்லா விமானம். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி இன்று கடினமான முறையில் தரையிறங்கியதாக அந்நாட்டு அரச ஊடகம் உடனடியாக விபரிக்காமல் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் ரைசி பயணம் செய்து கொண்டிருந்தார். அஜர்பைஜான் தேசத்தின் எல்லையிலுள்ள ஜோல்பா நகருக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்ததாக நாட்டு அரச ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன்போது ரைசியுடன் ஈரான் வெளியுறவு மந்திரி ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அந்நாட்டு உள்ளூர் அரசாங்க அதிகாரி ஒருவர் சம்பவத்தை விபரிக்க விபத்து என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளதுடன் அரச ஊடகம் ரைசியின் உடல்நிலை குறித்து எந்த தகவலையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் மீட்புக் குழுவினர் அந்த இடத்தை அடைய முயற்சிப்பதாக தெரிவித்துள்ள போதும் மோசமான வானிலையால் அந்த முயற்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக அரச ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது.
இந்த நிலையில் ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதை அடுத்து ஈரானின் அரச தொலைக்காட்சி தனது வழமையான நிகழ்ச்சிகளை நிறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கான பிரார்த்தனைகள் இடம்பெற்று வருவதனையும் ஈரானிய ஜனாதிபதியின் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதாக கூறப்படும் இடத்தில் தேடுதல் நடத்தும் மீட்புக் குழுவினரின் நடவடிக்கையையும் நேரடியாக ஒளிபரப்பி வருகின்றது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவரது வெளியுறவு அமைச்சர் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி அஜர்பைஜான் எல்லைக்கு சென்று திரும்பும் வழியில் கடும் பனிமூட்டம் நிறைந்த மலைப்பகுதியை கடக்கும்போது விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தை தொடர்ந்து ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா தயாரித்த பெல் இருநூத்தி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவரது சகாக்கள் பயணம் செய்ததை படங்கள் மற்றும் வீடியோக்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தியானது ஒரு பைலட் மற்றும் பதினான்கு பயணிகளுடன் பதினைந்து இருக்கைகள் கொண்ட ஒரு நடுத்தர அளவிலானதாகும். இந்த நிலையில் ரைசியின் உலங்கு வானூர்தியில் விமான குழுவினர் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட எத்தனை பேர் உள்ளனர் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. மேலும் காணாமல் போன உலங்கு வானூர்தியை தேடுவதற்கும் சம்பவத்திற்கான காரணங்களை விசாரணை மேற்கொள்வதற்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் வடக்கு பகுதியில் விபத்துக்குள்ளானதாக நாட்டு அரசு செய்தி வெளியிட்டுள்ளது. பல மணி நேர தேடுதலுக்கு பிறகு விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடித்து அங்கு மீட்புக் குழுக்களை அனுப்பியதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தொலைதூர மலைகள் நிறைந்த கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் அடர்ந்த பனிமூட்டம் தேடுதலை கடினமாக ஆக்கியதாக ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தை தேடும் பணியில் துருக்கி ஆளில்லா விமானம் ஈடுபட்டுள்ளது. அந்த துருக்கி ஆளில்லா விமானம் நாட்டின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தியின் உடைவுகளாக இருக்கலாம் என்று நம்பப்படும் வெப்ப மூலத்தை அடையாளம் கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் உலங்கு வானூர்தியில் பயணித்தவர்களின் நிலை இன்னும் தெரிய வரவில்லை. குறித்த எரியும் இடம் கண்டறியப்பட்டு தவில் எனப்படும் அந்த பகுதிக்கு மீட்பு படைகள் அனுப்பப்பட்டு வருவதாக நாட்டின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. மேலும் துருக்கி ஆளில்லா விமானம் வெப்ப மூலத்தை அடையாளம் கண்டு அதன் ஒருங்கிணைப்புகளை ஈரானிய அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டது என்றும் துருக்கிய செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது இறந்தால் அடுத்து என்ன நடக்கும்? ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் மிக ஆபத்தான கட்டத்தில் தரையிறக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தொடர்பான உறுதியான தகவல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. அஜர்பைஜான் எல்லையில் ஈரானின் மலைப்பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மாயமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட இப்ராஹிம் ரைசி ஊழலுக்கும் ஈரானின் பொருளாதார பிரச்சினைகளுக்கும் எதிராக போராடும் சிறந்த நபராக தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்துள்ளார்.
அது மாத்திரமன்றி ஜனாதிபதியாக தெரிவாகும் முன்னர் ஈரானில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட காரணமான அமைப்பில் முக்கிய பொறுப்பில் ரைசி இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அப்படியான ஒரு பொறுப்பிலும் தாம் இடம்பெறவில்லை என ரைசி மறுப்பு தெரிவித்துள்ளார். தற்பொழுது அவரது நிலை குறித்து உறுதியான தகவல்கள் எதுவும் வெளியாகாத நிலையில் ஒரு ஜனாதிபதி பதவி துறந்தால் அல்லது பதவியில் இருக்கையில் இருந்தால் ஈரானின் அரசியலமைப்பு என்ன சொல்கிறது என்பது குறித்து விவாதிக்கப்படுகிறது. இஸ்லாமிய குடியரசின் அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்றின்படி ஒரு ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது இறந்தால் நாட்டின் அனைத்து விடயங்களிலும் இறுதி முடிவை கொண்ட உச்ச தலைவரின் உறுதிப்பாட்டுடன் முதல் துணை ஜனாதிபதி பதவியேற்பார். அத்துடன் முதல் துணை ஜனாதிபதி, பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் நீதித்துறை தலைவர் ஆகியோரை கொண்ட ஒரு கவுன்சிலில் அதிகபட்சமாக ஐம்பது நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தலை நடத்த வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரைசி ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளதால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தல் முன்னெடுக்கப்படும். தற்பொழுது ரைசி பயணித்துள்ள ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக தரையிறக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அவர் பயணித்த ஹெலிகாப்டர் ஈரானிய மலைப்பகுதியில் விபத்தில் சிக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. மோசமான வானிலை காரணமாக சம்பவ பகுதிக்கு செல்வதில் மீட்பு மற்றும் அவசர உதவிக்குழுவினர் போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஜனாதிபதி ரைசி மற்றும் அவருடன் பயணித்த வெளிவிவகார அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோரின் நிலை கவலைக்கிடமாக இருக்க வாய்ப்புள்ளதாகவே அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது.